இப்போ நம்ம பன்னிரெண்டாம் வகுப்பு பழைய பாட புத்தகங்களில் இருக்கிற முக்கியமான கலைச்சொற்கள் மட்டும் பார்ப்போம். ரெக்கார்ட்னா வந்து பார்த்திங்கன்னா ஆவணம், ஆர்ச்சிவ்னா ஆவணம், அதே மாதிரி டாக்குமெண்ட்னாலும் ஆவணம். இது மூணையுமே தெரிஞ்சுக்கங்க. அடுத்தது செக்ரட்டரி. செக்ரட்டரினா வந்து பார்த்திங்கன்னா செயலர், செயலாளர், அது ரெண்டுமே வரும். தமிழ் பாட புத்தகங்களில் வந்து பார்த்திங்கன்னா செயலர் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து செக்ரட்டரினா செயலர் மட்டும்தான் நம்ம கொடுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரோ நோட். ப்ரோ நோட்னா ஒப்புச்சீட்டு. இப்போ ப்ரோ நோட் எழுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ ஒப்புகை சீட்டு நமக்கு எழுதி கொடுத்துருக்காங்கன்னு வந்து வச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுங்க. இது வந்து இது கீழே கடைசியில் வந்திருக்கு. இன்னும் ரசீது. ரசீதுனா வந்து பார்த்திங்கன்னா பற்றுச்சீட்டு, ப்ரோ நோட்னா ஒப்புச்சீட்டு. இது வந்து நமக்கு கட்டாயமாக ஞாபகம் வச்சுக்க. ரெண்டுமே குழப்பத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ரசீதுனா வந்து பார்த்திங்கன்னா ஒப்புச்சீட்டுன்னு ஒரு நம்ம கன்ஃபியூஸ் ஆகலாம். ஆனால் ப்ரோ நோட்டு தான் வந்து ஒப்புச்சீட்டு, ரசீது வந்து பார்த்திங்கன்னா பற்றுச்சீட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பால்கனி. பால்கனி வீட்டுக்கு பால்கனின்னு சொல்கிறோம்ல அந்த இது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முகப்பு மாடம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம நாலு ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா முகப்பு இடம் அப்படின்னு இருக்கலாம், முகப்பு அறைன்னு இருக்கலாம், முன் அறைன்னு இருக்கலாம், முகப்பு மாடம்னு இருக்கலாம். ஆனால் முகப்பு மாடங்கிறது தான் வந்து சரியானது. முன் அறையே வராது, முகப்பு அறைன்னுங்கிறது வராது. பால்கனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முகப்பு மாடம் அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாஸ்போர்ட். பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு, விசானா நுழைவு இசைவு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சின்னதாக ஞாபகம் வச்சுங்க. பாஸ்போர்ட்டுங்கிறது நம்ம எந்த நாட்டில் இருக்கோமோ அவங்க நமக்கு தரது வந்து பார்த்திங்கன்னா பாஸ்போர்ட்டு. கடவுச்சீட்டு நம்ம நாட்டிலேருந்து கடந்து செல்கிறதுக்கு தரது கடவுச்சீட்டு. இப்போ நம்ம இப்போ நம்ம இன்னொரு நம்ம எந்த நாட்டுக்கு போகிறோமோ அந்த நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நுழைய போகிறோம். அவங்க வந்து நுழைவுறதுக்கு ஒரு அனுமதி தராங்க. இசைவுங்கிறது நுழைவு இசைவு, இசைவுங்கிறது வந்து ஒரு அனுமதி. அப்போ நுழைவு இசைவு, அதுக்கு பேர் தான் வந்து விசா. நம்ம நாட்டிலேருந்து கடந்து போகிறதுக்கு தரது வந்து பார்த்திங்கன்னா கடவுச்சீட்டு. இன்னொரு நாட்டில் புதுசாக நுழைய போகிறோம், நுழையிறதுக்கு நம்ம அனுமதி தரவங்க, அது வந்து நுழைவு இசைவு, அது வந்து பார்த்திங்கன்னா விசா. எளிமையாக நம்ம சொல்லணும்னா பாஸ்போர்ட்டுங்கிறது வந்து கடவுச்சீட்டு, விசாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நுழைவு இசைவு. சாம்பியன். சாம்பியன் வந்து பார்த்திங்கன்னா வாகை சூடின்னு அழகாக தமிழ் படுத்திருக்காங்க. ரொம்ப பிடிச்ச வார்த்தையாக இருக்குது பார்த்திங்கன்னா சாம்பியன். சாம்பியன் தான் நம்ம இது வரைக்கும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இதுக்கு வந்து மேலே வந்து வாகை சூடி அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். இதுக்கு மேலே வாகை சூடி. அடுத்தது டெலிகேட். டெலிகேட்னா பேராளர். இது நம்ம தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து புதுமையான வார்த்தையாக இருக்குது. இது கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் நம்ம தெரிஞ்சுக்கணும். டெலிகேட்னா பேராளர் அப்படிங்கிறது வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸ்பெஷல் பஸ். ஸ்பெஷல் பஸ்னால் தனி பேருந்துன்னு கொடுத்துருக்காங்க. இது இன்னொரு ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு பேருந்து அப்படின்னு கொடுத்தா நம்ம அதை தான் சூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புழக்கத்தில் நமக்கு சிறப்பு பேருந்துன்னு தான் வந்து அதிகமாக நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா தனி பேருந்து அப்படின்னு ஸ்பெஷல்னால் வந்து தனியாக உங்களுக்கு அமைச்சிருக்காங்க, ஸ்பெஷலாக உங்களுக்கு அமைச்சிருக்காங்கப்பா அப்படின்னா சிறப்பு பேருந்து இல்லை, தனி பேருந்து அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இது ஒரு சின்ன ஷார்ட்கட்டாக வச்சுங்க. ஸ்பெஷல் பஸ்னால் ஸ்பெஷலாக உங்களுக்கு தனியாக அமைச்சிருக்காங்க, தனி பேருந்து. சிறப்பு பேருந்து இல்லை, தனி பேருந்து தனியாக உங்களுக்கு அமைச்சிருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரொப்போசல். ப்ரொப்போசல்னால் கருத்துரு. ஒரு ப்ரொப்போசல் போகுதுன்னா அதுக்கான கருத்துரு அப்படிங்கிறத வந்து சரியான தமிழ் வார்த்தை.
ஆட்டோகிராஃப்னால் வந்து பார்த்திங்கன்னா வாழ்த்தொப்பம். இப்போ யார்ட்டையாவது நம்ம பிடிச்சவங்கிட்ட போய் ஆட்டோகிராஃப் வாங்குகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழக்கத்தில் ஆட்டோகிராஃப் மட்டும்தான் நமக்கு தெரியும். அதுக்கு வந்து சரியான தமிழ் வந்து பார்த்திங்கன்னா வாழ்த்தொப்பம். வாழ்த்தொப்பங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சரியான தமிழ் வார்த்தை எதுக்குன்னா ஆட்டோகிராஃபுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்த்து ஒப்பம். ஒரு வாழ்த்து மாதிரி எழுதி அது கீழே வந்து ஒப்பம் அவங்களோட கையெழுத்து மாதிரி போடுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வாழ்த்து ஒப்பம். இது இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் எளிமையாக இருக்கும். அது வந்து நம்ம போய் ஆட்டோகிராஃப் வாங்க போனால் அதில் வந்து அவங்களோட ஒரு சின்ன வாழ்த்து, வாழ்க வளமுடன், கற்க கசடற, அதுக்கப்புறம் நன்றியுடன் அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க, அன்புடன் அப்படிங்கிற மாதிரி எழுதுவாங்க. அது வந்து ஒரு சின்ன வாழ்த்து. அது கீழே வந்து அவங்களோட கையெழுத்து போடுறது, அது பேர் வந்து ஒப்பம் அப்படிங்கிற மாதிரி வாழ்த்து ஒப்பம் அப்படிங்கிற மாதிரி எளிமை தமிழ் படுத்திருக்காங்க. இதுக்கு மேலே நம்ம ஆட்டோகிராஃப் அப்படிங்கிறது வாழ்த்தொப்பங்கிறத நம்ம பயன்படுத்தணும். விசிட்டிங் கார்டு அப்படிங்கிறது வந்து காண்பு சீட்டு. இப்போ நம்ம ஒரு பெரிய பிரமுகரோட விசிட்டிங் கார்டு நமக்கு இருக்குன்னா அதை நம்ம காட்டி அவங்களோட வீட்டுக்கோ அல்லது அவங்களோட கம்பெனிக்கோ நம்ம இந்த மாதிரி சார் வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து உள்ள காண்பு சீட்டு காட்டிட்டு நம்ம உள்ளே போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி காண்பு சீட்டு மாதிரி ஞாபகம் வச்சுங்க, காண்பு சீட்டு. அடுத்தது ப்ரீஃப் கேஸ். ப்ரீஃப் கேஸ்னால் குறும்பெட்டி. ப்ரீஃப்னா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக விரிவாக அப்படிங்கிற பொருள் இல்லை. ப்ரீஃப்னா சின்னதாக குறும்பெட்டி அப்படிங்கிற மாதிரி மீனிங்கில் வருது. இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ப்ரீஃப் கேஸ்னால் குறும்பெட்டி அப்படின்னு வரணும். இதுக்கு ஆப்ஷன் வந்து பெரிய பெட்டி அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கலாம். அதனால் நம்ம குழப்பத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ரீஃப் கேஸ்னால் சின்னது, குறும்பெட்டிங்கிறது தான் வந்து சரியானது. அடுத்தது லம்சம். லம்சம்னா வந்து திரட்சி தொகை. இப்போது லஞ்சம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கையூட்டுன்னு பேர். இது லம்சம். லம்சம்ங்கிறது வந்து லஞ்சம் வேறு, லம்சம் வேறு. லஞ்சம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கையூட்டு, லம்சம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா திரட்சி தொகை. இது வந்து பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா லம்சம்னு சொல்லி ஒரு தனி ஒரு ஒரு சேமிப்பு திட்டம் மாதிரி ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா திரட்சி தொகை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் நம்ம. இது லம்சம்ங்கிறது லஞ்சம் அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. மெயின் ரோடு. மெயின் ரோடு நம்ம அழகமாக வழக்கமாக நம்ம நிறைய இடத்துல பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அது வந்து தமிழில் வந்து பார்த்திங்கன்னா முதன்மை சாலை அப்படிங்கிறது வந்து சரியானது. இதுக்கு ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பிரதான சாலைன்னு கூட கொடுப்பாங்க. பிரதான சாலைங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அது வந்து பிரதான சாலை தப்பு. முதன்மை சாலைங்கிறது வந்து முதன்மையாக இருக்கிறது வந்து முதன்மை சாலை அப்படிங்கிறது மட்டும்தான் வரணும். புரோட்டோகால். புரோட்டோகால்ங்கிறது வந்து மரபு தகவல் அப்படின்னா புரோட்டோகால்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மரபு மரபு மரபாக எப்படி நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி புரோட்டோகால்னால் மரபு தகவல் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுங்க. செக். செக்னா வந்து பார்த்திங்கன்னா காசோலை. இது வந்து டிடி அப்படின்னா கேட்பு வரைவோலைன்னு வரணும். வரைவோலை மட்டும் இருக்கிறது, கேட்பு வரைவோலை வரணும். அடுத்து ரசீதுனா பற்றுச்சீட்டு. அதே மாதிரி மேலே நம்ம பார்த்துருப்போம் ப்ரோ நோட். ப்ரோ நோட்னா வந்து பார்த்திங்கன்னா ஒப்புச்சீட்டு, ரசீதுனா பற்றுச்சீட்டு. இங்கே மேலே இருக்க பாருங்கள், ப்ரோ நோட்னா ஒப்புச்சீட்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. இது ரெண்டு வந்து ரொம்ப ரிலேட்டபுளாக இருக்கும். ப்ரோ நோட்னா வந்து பார்த்திங்கன்னா ஒப்புச்சீட்டு, ரசீதுனா வந்து பற்றுச்சீட்டு. இப்போ ரசீதுங்கிறது வந்து பணம் கொடுத்துட்டு நம்ம வாங்குறது வந்து பற்றுச்சீட்டுன்னு சொல்லுவோம். ப்ரோ நோட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒப்புகை சீட்டு மாதிரி கொடுக்குறது. அவ்வளோதான். நன்றி.